Nee Naan Kaadhal சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க அனுவும் நம்ம ஆகாஷும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும்பொழுது ராகவ கூப்பிட்டு, நீ ஏன் மதுவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் தெரிவிச்ச அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நம்ம ராகவால உண்மைய சொல்லவே முடியல. நானும் ஒரு சூழ்நிலை கைதியா தான் இருக்கேன். என்னால எதுவுமே செய்ய முடியல. அதை மட்டும் ஒண்ணு மட்டும் புரிஞ்சிடுது. நான் எதுக்காவது ஆசைப்பட்டா அதை என்னை விட்டு போயிடுது அப்படிங்கிறத மட்டும் சொல்லிட்டு அங்க இருந்து நம்ம raghav கிளம்பிடுறாரு. இங்க நம்ம அபியோட வீட்டை தான் காமிக்கிறாங்க. அபியோட அம்மா ரூம்ப பூட்டிக்கிட்டு சூசைட் பண்ணிக்கிறதுக்காக போறாங்க. அந்த நேரம் பார்த்து அபியும் அங்க வந்துடுறாங்க. கதவை தட்டி பாக்குறாங்க. திறக்கலன்னு உடனே ஜன்னல் வழியா பார்க்கும் பொழுது அவங்க அம்மா ஸ்பேன்ல சேலைய மாட்டி தூக்கு போட்டுக்கிறதுக்காக போறாங்க. நல்ல வேளை டக்குன்னு கதவை உடைச்சு காப்பாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா abi இவங்க கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி ராகவும் மதுவும் தான் சேர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்க ஏற்கனவே சேர்ந்து பழகி இருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்கே தெரியாம அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. அதனால வந்து மது கன்சீவ் ஆயிட்டா அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் நம்ம அபியோட அம்மா அப்பாவால எதுவுமே பேச முடியாது இல்லையா? இந்த பக்கம் இப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப இங்க டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணாங்க இல்லையா, கோர்ட்ல இருந்து நோட்டீஸும் வந்துருச்சு. இப்ப கோர்ட்டுக்கு வேறையா போகணும். இங்க எவ்வளவோ சொல்லி பாக்குறாங்க. ஆனா abi கேட்கறதா இல்ல. அந்த டைவர்ஸ் பேப்பரை வாங்கிக்கிட்டு வந்து சாமி முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் raghav ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்த வாரம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.